சென்னையில் இருந்து ரஷ்யாவுக்கு நேரடியாக செல்லும் முக்கிய திட்டம் ஒன்றை அறிவித்திருக்கிறார் ரஷ்ய அதிபர் புதின். அடுத்தடுத்து அவர் அளித்துள்ள முக்கிய திட்டங்கள் தான் கவனம் ஈர்த்து வருகிறது. ரஷ்ய அதிபர் இந்தியாவுக்கு கொடுத்துள்ள வாக்குறுதிகள் என்ன, விரிவாக பார்க்கலாம். 2 நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்திருந்த ரஷ்ய அதிபர் புதின் பயணத்தை முடித்துக் கொண்டு ரஷ்யா புறப்பட்டு சென்றார். அவருக்கு பிரதமர் மோடி உற்சாக வரவேற்பு அளித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இருவருமே ஒரே காரில் பயணித்தது கவனம் பெற்றது. இதையடுத்து நடந்த இந்தியா ரஷ்யா இடையேயான 23வது உச்சி மாநாட்டில் ரஷ்ய அதிபர் புதினும் பிரதமர் மோடியும் கலந்து கொண்டு முக்கிய ஆலோசனை நடத்தினர். ஆலோசனைக்கு பிறகு ரஷ்ய அதிபர் புதின் இந்தியாவுக்கு பல்வேறு திட்டங்களை அறிவித்தார். இந்தியாவிற்கு அவர் அளித்துள்ள திட்டங்கள் தான் உலக நாடுகளை யோசிக்க வைத்துள்ளது. அமெரிக்காவின் பல்வேறு அழுத்தங்களுக்கு மத்தியிலும் இந்தியாவிற்கான எரிபொருளை தடையின்றி விநியோகம் செய்ய ரஷ்யா தயாராக இருப்பதாக புதின் கூறியுள்ளார். அதே சமயம் ரஷ்யாவின் உதவியுடன் கூடன்குளத்தில் இந்தியாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையத்தை அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாக புதின் தெரிவித்தார். இதன் மூலம் இந்திய தொழிற்சாலைகள், வீடுகளுக்கு இன்னும் மலிவான விலையில் மின்சாரம் கிடைக்கும் என்றும் சிறிய ரக அணுமின் நிலையம் திட்டம் குறித்தும் கலந்தாலோசித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக இந்தியாவில் இருந்து ரஷ்யாவின் விளாடிவோஸ்டாக் நகருக்கு கடல் வழி போக்குவரத்து தொடங்கப்படும் என புதின் அறிவித்தார். இந்த திட்டத்தின் மூலம் ரஷ்யா இந்தியா இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் என உறுதியளித்திருந்தார். அதேபோல அடுத்த ஆண்டு பிரிக்ஸ் கூட்டமைப்பு மாநாட்டுக்கு தலைமை வகிக்கும் இந்தியாவுக்கு ரஷ்யா தோள் கொடுக்கும் என்றும் எப்போதும் இந்தியா ரஷ்யாவின் நண்பன் எனவும் புதின் தெரிவித்தார். அது மட்டுமின்றி இந்தியாவுக்கு RD-191M semi cryogenic rocket என்ஜினுக்கான முழு தொழில்நுட்ப பரிமாற்றத்திற்கு ரஷ்யா ஒப்புதல் அளித்திருக்கிறது. இதன் மூலம் விண்வெளி துறையில் இந்தியா புதிய உச்சத்தை எட்டும் என கூறப்படுகிறது. இந்தியா விரைவில் ககன்யான் திட்டம் மூலம் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்ப இருக்கிறது. இந்த திட்டத்திற்கு RD-191M semi cryogenic rocket engine பெரிய அளவில் உதவும் என்பது குறிப்பிடத்தக்கது.